Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்மளோட சைட் என்ன எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயங்கோயில் தான் கைஸ். ஸோ இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்னென்னு பார்த்தோன்னா செகண்ட் ஃப்ளோருக்கு மேலே நம்ம ஸ்டேர் ஏரியாவுக்காக ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த ரூமுக்கு டாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட் ஷீட் ரூஃபிங் பண்ண போகிறோம். ஸோ மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே இருந்தது தான். ஸோ ஆல்ரெடி நம்ம ரூஃபிங் போட்டிருந்தோம், அதை கழட்டிட்டு தான் மேலே காங்கிரீட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஷீட் போட போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ரூமோட நீளம் பார்த்தீங்கன்னா 18 அடி இருக்குது. ஸோ அதே மாதிரி அகலம் பார்த்தீங்கன்னா 8 அடி இருக்குது. ஸோ 18 அடிங்கும்போது நமக்கு டோட்டலாக அவுட்ரெல்லாம் விடும்போது 22 அடி வந்துடும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற ஷீட் பார்த்தீங்கன்னா 6 அடி சிமெண்ட் ஷீட் தான் இருக்குது. ஸோ 6 அடி சிமெண்ட் ஷீட்டை 4 லேயராக போட போகிறோம். ஸோ அதே மாதிரி சைட் பார்த்தீங்கன்னா நம்ம 5 ஷீட் வந்துடும் டோட்டலாக. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தோன்னா ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட் வரும். நம்ம கேன்லிவரை நிறுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பட்டையில் ஹோல்ஸ் அடித்து கேன்லிவருக்கு வெல்டு அடித்து நம்ம கம்பி அடித்து வெல்டிங் பண்ணியிருக்கோம் செவுத்துல. ஸோ அந்த மாதிரி தான் லாக் செட்டிங் பண்ணியிருக்கோம். நம்ம இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 3 கோன் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி 2 எண்டு மட்டும் ரவுண்ட் பைப் யூஸ் பண்ணியிருக்கோம் ஜிஏ. ஸோ இதெல்லாம் மேக்ஸிமம் பழைய ஷீட் தான். நம்ம நல்லா நீட்டாக எடுத்து தேய்ச்சி கழுவி ஏற்ற போகிறோம். ஸோ சீட் ஏற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் மழை வந்ததுனால கிளைண்ட் சீக்கிரமாக ஏற்றணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம ஷீட் ஏற்ற வீடியோ காட்ட முடியல. ஸோ டோட்டலாக ஷீட் ஏற்றி முடிச்சிட்டோம். அதே மாதிரி நம்ம சென்டரில் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்காக ஒரு ஒயிட் கலர் கூலிங் ஷீட் போட்டிருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரூஃபிங் வந்துடும். ஸோ இப்போதைக்கு கிளைண்ட் அமௌண்ட் இல்லாததுனால ஸோ சிம்பிளாக இருக்கிறத வச்சு நீட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு இருந்த பழைய ஷீட்டில் இருக்கிற ஹோல்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிலிக்கான் பேஸ்ட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்கு மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம்.